கிசான் கிரெடிட் கார்டுங்கிறது ஒரு 3 லட்சம் லிமிட் வச்சுருக்கிறாங்க. அந்த லிமிட்டில் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அது இப்போ அப்போ பார்க்கும்போது 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே போகும்போது லேண்டை வந்து பிளட்ஜ் பண்ணணும். அப்புறம் அடமானம் பண்ணால் மட்டும்தான் மறுபடியும் 1.5 லட்ச ரூபாய் கிடைச்சி கூடுதலாக கிடைக்கும். நம்ம அப்படி பண்ணணும். இப்போ வந்து அந்த திட்டத்தை வந்து இந்த நிதியாண்டில் வந்து நம்மளுக்கு 5 லட்ச ரூபா பண்ணியிருக்கிறாங்க. அது எப்போ நம்மளுக்கு அமலாக்கம் வரும்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த நிதியாண்டில் அறிவிச்சிருக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம், வரப்பிரசாதமாக நம்மளுக்கு விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும், ஒரு நல்ல விஷயம். இந்த கார்டு மூலிமா பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் வரும். இதில் வந்து இன்சூரன்ஸ் திட்டம் ஒன்று இருக்குது. இன்சூரன்ஸ் திட்டம் இதில் வந்து ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் விபத்தாகப்பட்டாலும் அது நம்மளுக்கு விபத்து காப்பீடு வந்துடும். பயிரில் ஏதாவது சேதம் வந்தாலும் நம்ம அது வந்து வங்கியும் நம்மளும் சேர்ந்து கட்ட வேண்டிய பிரீமியம் இருக்குது. அந்த ஒரு பிரீமியத்தை கட்டிட்டோம்னா அந்த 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 பயிருக்குண்டான சேதத்தை நம்ம வந்து இது பண்ணலாம், பயிர் சேத தொகை வாங்கலாம். அது ஒரு வாய்ப்பு, அது ஒரு வழி இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியுதில்லை. இந்த கார்டு இருந்துச்சுன்னா இத்தனை வகையான நம்மளுக்கு நன்மைகள் இருக்குது. இது நம்ம அதை யாருமே விவசாயி பயன்படுத்துறதில்லை. மேலும் சொல்கிறது பயன்படுத்திக்கிற மாதிரி கேட்டுக்கிறேன்.